எங்கோ இருந்த நம்மை ஒரு கூரையின் கீழே உட்கார்ந்து ஒரு குடும்பமாக உரையாட இந்த சங்கம் ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக அருவியிலே நாம் பார்க்கும்போது சிறு துளிகளாகத்தான் பார்க்கின்றோம். அந்த சிறு துளிகள் கிளை நதிகளின் துணையோடு பெரும் நதியாக உருவெடுத்துகின்றது. அந்த பெரும் நதிகள் எல்லாம் இணைந்து ஒரு மாபெரும் சமுத்திரமாக உருவெடுக்கின்றது. அந்த வகையிலே இன்று சிறு துளியாக நாம் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பின் ஒரு செயல்பாடு இன்று உங்களை எல்லாம் பார்க்கும் போது பெரும் நதியாக மாறியிருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாளை வரும் நாட்களில் இந்த பெரும் நதிகள் எல்லாம் இணைந்து ஒரு பெரும் கடலாக மாறும் என்ற நம்பிக்கையோடு இந்த விழாவினை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அமைப்பிலே செயல்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினரும் தனது உன்னதமான உழைப்பையும் பணியையும் சேவையையும் உரித்தாக்கி இந்த மூன்றாம் தமிழ் புத்தக திருவிழாவை பெரும் வெற்றி விழாவாக மாற்றியிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்கள் இந்த வெற்றிக்கு காரணமான உங்கள் எல்லோருக்கும் கூட இந்த இதயம் கவிந்த மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அமைப்பு முதலாம் ஆண்டு பார்க்கும்போது வெறும் நான்கு பேர் மட்டும் இருந்தார்கள். இது நாற்பது பேர் இருக்கின்ற ஒரு அமைப்பாக மாறியிருக்கின்றது. அவர்கள் குடும்பத்தோடு வருகின்றார்கள். இதை நாம் குடும்பத்தின் திருவிழாவென்று நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தமிழ் புத்தக திருவிழா வெறும் புத்தக திருவிழா என்ற தளத்திலே இயங்கி வந்தது தாண்டி சமூக பொருளாதார கல்வி முன்னேற்ற ஒரு திருவிழாவாக மாற்றமடைவதற்கான எல்லா கூறுகளும் இங்கே ஒருங்கிணைந்திருக்கின்றது. அந்த வகையிலே சமீபத்திலே நான் தசரா விழாவிற்கு சென்ற போது வங்க மாநிலத்திலிருந்து வந்திருக்கிற எல்லா மக்களும் இணைந்து தசராவை மிக பெரும் விழாவாக கொண்டாடுகின்றனர். இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மக்களும் கூட எல்லா விழாவையும் கொண்டாடுவதற்கு உரிமையும் தகுதியும் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழர்களின் திருவிழாவான பொங்கல் திருவிழாவை கூட நாம் மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இன்று முதலாவது கட்டமாக பொங்கல் விழா பரிசு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இன்று நாம் குடும்பமாக வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் வரும் நாட்களிலே குடும்பமாக இந்த விழாவை கொண்டாடுகின்ற ஒரு நாள் கூட வெகு தூரத்திலே வரும் என்பதை மிகுந்த நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதையும் தாண்டி வெறும் விழா, புத்தக கண்காட்சி, அறிவு பகிர்வு என்பதை மட்டும் சாராது கல்வியிலே நமது இளைஞர்களும் மாணவர்களும் முன்னேற வேண்டும். தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கின்ற அயலக தமிழர்கள் முன்னேற்றம் அமைந்திருக்கிறது என்பதை நாம் மிக சரியாக புரிந்து புரிந்து கொண்டிருக்கின்றோம்.
பொதுவாக தமிழகத்தின் இன்றைய வளர்ச்சிக்கு மிக அடிப்படையான காரணம் என்னவென்றால், அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நமது தலைவர்கள் எல்லோரும் கூட கல்வியின் மீது அதிக கவனத்தை கொடுத்தார்கள். அது காமராஜராக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், எல்லோரும் கூட ஏதோ ஒரு கட்டத்திலே கல்வி அறிவு, பகுத்தறிவு என்ற கட்டத்திலே மிகுந்த இந்த சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே அயலக தமிழர்கள் நாமும் கூட அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வழியிலே நாமும் கூட செல்வோம். கல்வியினை நம்ம நமது அயலக தமிழர்கள் மாணவர்களிடம் பரப்புவோம். கல்வி அறிவை பரப்புவோம், பகுத்தறிவை பரப்புவோம். அந்த அறிவின் மூலமாக அவர்களுக்கு சமுதாய எழுச்சியை நம்மால் கொடுக்க முடியும். சமுதாயமும் கல்வி அறிவும் சேர்ந்தால் கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இன்று பெரும்பாலான அயலக தமிழர்கள் இன்று சிறு சிறு வீடுகளிலே மிக மிகுந்த கஷ்டத்திலே வாழ்கின்றார்கள். யாரும் கூட பொருளுதவியை நேரடியாக கொடுத்து யாருக்கும் நாம் வாழ வைக்க முடியாது. அதே சமயத்திலே பொருளீட்டுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்க முடியும். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு, ஒருவனுக்கு ஒரு மீனை கொடுத்தால் அன்றைய பசி மட்டும்தான் ஆறும். அதே சமயத்திலே மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தால் அவன் வாழ்நாள் முழுவதற்கும் அவன் தலைமுறை தலைமுறையாக தன் காலிலே நிற்க முடியும் என்ற அடிப்படை கோட்பாடிலே இந்த இயக்கமும் கூட கல்வியிலும் தொழிலிலும் நமது அயலக தமிழர்கள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் அடுத்த செயல்பாடுகளை அமைப்போம். அந்த செயல்பாட்டிலே நீங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு பாலமாக செயல்பட்டால் இந்த அமைப்பு மிகப்பெரிய வெற்றி வெற்றிகரமான அமைப்பாக மாறி உலகம் முழுக்கும் இருக்கின்ற அயலக தமிழர்களுக்கு தமிழ்நா தமிழகத்திலிருந்து வந்திருக்கின்ற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்பும் இந்த அமைப்பை சார்ந்த எல்லா நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு நமது குறிக்கோளை அடைவோம் என்று இந்த இந்த பொங்கல் திருவிழாவில் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு மற்றும் ஒருவரை உங்கள் எல்லோருக்கும் கூட பொங்கல் திருவிழாவின் இனிய பொங்கல் திருவிழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.